நான் தான் சொன்னேன்ல ப்ரோ, வீட்டுக்குள்ள போயிருக்க நம்ம ஃபேட்மேனை பொறுத்தவரைக்கும் வெளியே இருக்கும்போது யாருக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஓப்பனா பார்த்துட்டு தான் இருந்தோம். அப்படி இருக்கும்போது ஃபேட்மேன் வீட்டுக்குள்ள போயிட்டு இன்னொருத்தரை டவுன் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணா அது ஆட்டோமேட்டிக்கா முத்துக்குமாரனை தான் போய் பாதிக்கும். ஆட்டோமேட்டிக்கா முத்துக்குமாரனை தான் போய் பாதிக்கும். அப்படி இருக்கும்போது இவர் நிறைய இடங்கள்ல முத்துக்குமாரன் பேரை வாலண்டியர் யூஸ் பண்றாங்க. இப்ப வீட்டுக்குள்ள போன அன்னைக்கு நைட்டு எல்லாரும் உட்கார வச்சு ஒரு பிளான் பண்ணிருப்பாங்கல்ல, அப்ப எல்லாரும் உட்கார வச்சு பிளான் பண்ணும்போது சுனிதா சாச்சனால ஒரு சில விஷயங்கள் கேட்பாங்க. சவுந்தராவை நாங்க இறங்கி அட்டாக் பண்ண போறோம், அடிக்க போறோம், அடிச்சு ஓட விட போறோம் அப்படின்னு மாதிரி சொல்லும் போது ஃபேட்மேன் சார் அந்த இடத்துல என்ன விஷயத்தை மென்ஷன் பண்ணிருப்பாங்கன்னா, நீங்க இறங்கி ஆடுங்க, நீங்க இறங்கி ஆடுங்க, உங்களுக்கு வெளியே முத்துக்குமாரன் ஃபேன்ஸ் பாதுகாப்பா இருப்பாங்க, முத்துக்குமாரனுக்கான ஃபேன்ஸ் வந்து உங்களை காப்பாற்றவும், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் அப்பவே அந்த இடத்துல ஒரு விஷயத்தை ரிட்டர்ன் மென்ஷன் பண்ணியிருந்தேன். நீங்க தேவையில்லாம முத்துக்குமாரனுக்கான ஃபேன்ஸையோ இல்ல முத்துக்குமாரனுக்கான நேமையோ நீங்க எடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அது முத்துக்குமாரனை தான் பாதிக்கும். அது முத்துக்குமாரனுக்கு தெரியுதோ தெரியலையோ அதெல்லாம் ரெண்டாவது, ஆனா ஆட்டோமேட்டிக்கா அது முத்துக்குமாரன் போய் பாதிச்சிடும். ஓகேவா? இந்த விஷயத்தை தான் நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தேன். பட் யாருமே அதை பெருசா கேர் பண்ணல. நான் நினைச்ச மாதிரியே வீட்டுக்குள்ள நேத்து சேதன் அந்த விஷயத்தை எடுத்து பயங்கரமா போட்டு உடைச்சிட்டாங்க. அப்படியே ஒரு சின்ன உதவி நண்பர்களே, இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும். சும்மாலாம் உடைக்கல, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. சேதன்லாம் செம்ம காண்டில் இருந்தாங்க, டீமே செம்ம கோவத்துல இருந்திருக்கும் போல வச்சு செஞ்சிருக்காங்க. நீங்க நல்லா உனக்கு கவனிச்சுல அந்த பணப்பட்டி டாபிக் எடுப்பாங்க. இப்போ வீட்டுக்குள்ள நீங்க அந்த எபிசோட் முடிஞ்சவரை பாத்தீங்கன்னா, ஃபேட்மேன் நான் வீட்டுக்கு போறேன்ப்பா, என்ன விட்டுருங்கப்பா, நான் பிக் பாஸ்ட்ட கேட்டு நான் வீட்டுக்கு போக தயார் அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. ஏன்? இப்ப ஃபேட்மேன் பண்ண விஷயம் முத்துக்குமாரனுக்கு நெகட்டிவ் கொடுத்துருமோ, அப்ப முத்துக்குமாரனுக்கு அது நெகட்டிவ் வச்சுன்னா அவன் டைட்டில் வின் பண்ண மாட்டானோ, அவன் மேல இருந்து கீழே வந்துருவானோ, அவனுக்கு அப்ப ஓட்டுகள் வராதான்னு சொல்லிட்டு தனக்குள்ள ஒரு பயம் வந்துட்டு வருமா வராதா ப்ரோ? ஏன்னா ஓப்பனா சப்போர்ட் கொடுத்துட்டாங்க, ஓப்பனா நான் தாண்டா உனக்கு பிஆர் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. அந்த விஷயத்த நேத்து வந்து நம்ம சேதன் நான் சொன்ன மாதிரி முத்துக்குமார் வாயிலிருந்தே எடுத்துட்டாங்க. இப்பெல்லாம் இருக்கும்போது என்ன பண்ணும்? இப்பெல்லாம் இருக்கும்போது நீங்க என்ன பண்ண நினைக்கிறீங்க? கண்டிப்பா முத்துக்குமார் டவுன் பண்ணும் ப்ரோ. முத்துக்குமாரன் வந்து வீட்டுக்கு 98 நாட்கள் கிட்ட கஷ்டப்பட்டு அவனுக்கான உழைப்பை போட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கான். ஆனா அந்த உழைப்புக்கெல்லாம் ஒரு கேள்விக்குறி வச்சிட்டார்ல நேற்று ஃபேட்மேன். இந்த விஷயத்தை தான் நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொன்னேன், இதை தானப்பா நான் முதல்ல இருந்தே சொல்லிருந்தேன். இப்போ நேத்து சேதனை ரொம்ப தெளிவா அட்ரஸ் பண்ணாங்க. ஓகே சார், நீங்க பணப்பட்டி டாபிக் எல்லார்ட்டையும் பேசணும்னு சொன்னீங்க, எல்லார் மண்டையும் கழுவி இருக்கீங்க, ஏன் முத்துக்குமாரன் மண்டையை கழுவல் அப்படின்னு ஒன்று கேட்கும்போது அதுக்கு நம்ம ஃபேட்மேன் அவர்கள்ட்ட ஃபர்ஸ்ட் கரெக்டான ஆன்சர் இல்ல. ஃபேட்மேன் உட்காந்து உளறிட்டு இருக்காரு. நான் கேட்டேன், இல்லப்பா நான் பேசினேன், அவன் வந்து அவங்ககிட்ட அதை பத்தி நான் ஒரு கருத்து தான் கேட்டேன், பணப்பட்டி பத்தி என்ன நினைக்கிற, நீ எடுப்பியா மாண்டி அப்படிங்கிற மாதிரி நார்மலா தான் கேட்டேன், மற்றபடி அவன் மண்டே கழுவலன்னு சொல்லி ஓப்பனா சொல்லிட்டாரு. அப்பதான் சேதன் நாங்க ஒரு லாக் வைக்கிறாங்க, ஏன் நீங்க மண்டையை கழுவல? இப்ப எல்லாரும் மண்டையும் கழுவுனீங்களே, இப்ப ரயானை பொறுத்த வரைக்கும் பயங்கரமா யோசிக்கிறோம், பயங்கரமா கேம் ஆடுறான் நீங்களே சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது ரயான் கிட்ட போய் நீ டிடிஎஃப் வின் பண்ணிட்ட, நீ அந்த பணப்பட்டி எடுத்தா நீ தான் பெரிய ஹிஸ்டரியா இருப்ப, உன்னை பத்தி தமிழ்நாடே பேசணும்னு சொல்லி சொல்றீங்களா? இவ்வளவு யோசிக்கிற நீங்க ஏன் முத்துக்குமாரன் பேசல, ஏன் முத்துக்குமார் மண்டையை கழுவுன்னு ஒரு கொஸ்டின் வைக்கும்போது அந்த இடத்துல ஃபேட்மேன் சார் ரொம்ப தெளிவா திரும்ப முத்துக்குமாரன் ஃபேன்ஸ்க்கான ஒரு சப்போர்ட்டை தேடுவாங்க. இந்த இடத்துல நான் முத்துக்குமாரனையும் முத்துக்குமாரன் ஃபேன்ஸையும் நான் தப்பு சொல்லவே மாட்டேன், ஏன்னா அவங்களுக்குலாம் இது தெரியாம தான் இந்த விஷயம் நடந்துட்டு இருக்குது. திரும்ப அந்த இடத்துல ஃபேட்மேன் சார் நம்ம முத்துக்குமரன் ஃபேன்ஸ்க்கு ஒரு கொக்கி போடுறாங்க. என்னன்னா, சார் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க சார், முத்துக்குமரன் மண்டையை கழுவ முடியாது சார், முத்துக்குமரன் பேசி ஜெயிக்க முடியாது சார், அவங்ககிட்ட எல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல அப்படிலாம் பேச முடியாது சார், அது மக்களுக்கே தெரியும் சார் சொல்லிட்டு மக்கள் கிட்ட ஒரு கொக்கியை போடுவாங்க. அப்ப வெளியே இருந்து மக்கள் அதை புரிஞ்சிக்காம பயங்கரமா கை தட்டுவாங்க அப்படின்னு. அது எதுக்கு உங்களுக்கு இன்னுமா புரியல சேதனை. அதனால தான் உடனே ஸ்டாப் பண்ணிருப்பாங்க. ஏய் நிறுத்து நிறுத்து, கை தட்டாத கை தட்டாத, அவர் உங்களுக்கு கொக்கி போடுறாரு, உங்க மண்டையை கழுவுறாரு. ஏன்னா முத்துக்குமரன் அந்த மாதிரி ஒரு ஆளு, முத்துக்குமரன் மண்டையை கழுவ முடியாது, முத்துக்குமரன் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயரு, அது மக்களுக்கே தெரியும்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட கொண்டு காட்டுறாங்க. அப்ப முத்துக்குமரன் ஃபேன்ஸ் அது என்ன பண்ணுவாங்கன்னா, பாருங்க, நம்மால் மாசியா, நம்மால் மாசு தான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா ஃபேட்மேன்ஸ் ஒரு கேம் ஆடிட்டு அந்த கேம்ல இருந்து தப்பிக்கிறது திருப்பி நம்ம முத்துக்குமரன் நேமே யூஸ் பண்றாங்க. அந்த கேம்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு திரும்ப முத்துக்குமரன் பேரே யூஸ் பண்றாங்க. அதுதான் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதை தான் சேதனை ரொம்ப தெளிவா ஸ்டாப் பண்ணி மக்களுக்கான மண்டையை கழுவாதீங்க, இது சரியில்லை, மக்களுக்கான மண்டையை கழுவாம தெளிவா ஒரு கேமை போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு அதுக்கப்புறம் முத்துக்குமரன் வாயில இருந்தே நிறைய விஷயங்களை வாங்கியிருப்பாங்க. யார் யார் பிஆர் இருக்குன்னு சொன்னாங்க, அது மட்டும் இல்லாம உனக்கு யார் பிஆர்னு சொன்னாங்க, ஃபேட்மேன் பிஆர்னு சொன்னாரான்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் வாங்கியாச்சு. நேற்று நான் சொன்ன இன்னொரு விஷயம் நடந்துச்சா, ஃபேட்மேன் சாரை பொறுத்தவரைக்கும் முத்துக்குமரனை ஜெயிக்க வைக்க இவ்வளவு ட்ரை பண்றதுக்கான காரணம் முத்துக்குமரன் ஜெயிக்க போறான் அப்படிங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிச்சு. சரி, ஜெயிக்க போற ஒருத்தனுக்கு பயங்கரமான ஒரு ஆதரவு கொடுத்து பயங்கரமான தூக்கிக்குவான். ஆனா ஃபர்ஸ்டே ஃபேட்மேன் சார் வெளியே வரும்போது முத்து நீ தான் முத்து அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு வந்தாங்க, இல்லைன்னு சொல்ல. இருந்தாலுமே இப்ப இறங்கி இவ்வளவு சப்போர்ட் கொடுக்கறதுக்கான காரணம் கடைசியில முத்து வின் பண்ணா, முத்துவை வின் பண்ண வச்சது நான் தான், முத்து வின் பண்ணல எனக்கும் பங்கு இருக்கு, முத்து வின் பண்றதுக்காண்டி பல இடங்கள்ல பயங்கரமா ஒர்க் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லி முத்துவோட வெற்றியில இருந்து சின்ன ஷேர் எடுக்க ட்ரை பண்றாங்க. இதுதான் நான் முன்னெடுத்து சொல்லிட்டு இருக்கேன். இதை முத்துக்குமரன் தெளிவா புரிஞ்சுக்கணும், இதை முத்துக்குமரன் தெளிவா புரிஞ்சுக்கணும், முத்துக்குமரன் ஃபேன்ஸ் ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்ச முத்துக்குமரன் ஃபேன்ஸ் ஓரளவு கண்டுபிடிச்சாங்க, முத்துக்குமரனும் நேற்று நைட்டு கண்டுபிடிச்சான். அதெல்லாம் வச்சுட்டு தான் நேற்று நைட்டு ஃபேட்மேன் உட்காந்து பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. நான் கிளம்புறேன், நான் ஆடின கேமால வீட்டுக்குள்ள இருக்க ஒரு சில பேருக்கான கேம் பாதிக்குது. சொல்ல போனா இப்ப முத்துக்குமரனுக்கான கேம் எப்படி வேணா பாதிக்கலாம், ஒருவேளை அவன் டைட்டில் கூட அடிக்காம போகலாம், என்ன வேணா நடக்கலாம். ஏன்னா கடைசி வரும், இன்னும் 5 நாள் தான் இருக்கு. இந்த 5 நாள்ல இந்த மாதிரி ஒரு விஷயத்துல மாட்டி மாட்டி மக்கள்கிட்ட போய் மாட்டிக்கிட்டான்னா கண்டிப்பா அவனுக்கான ஓட்டுகள் சரிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா இன்னொரு ஆளுக்கு வெற்றி பெறும். புரியுதா? இது கடைசி வாரம் போறோம், இதுக்கு முந்தின வாரமோ இதுக்கு முந்தின வாரம் நடந்திருந்தா கூட வரப்போற வாரங்களை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மறைச்சு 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 பெயிண்ட் அடிச்சு தப்பிச்சிருக்கலாம், சிமெண்ட் கிமெண்ட் பூசி தப்பிச்சிருக்கலாம். ஆனா கடைசி வாரம் பூச முடியாது, மக்கள் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னும் 5 நாள் தானே இருக்கு, இன்னும் 5 நாள் தான் கரெக்டா. திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி முடிஞ்சு, சனி நேர் அப்புறம் தான் சனி நேர் ஃபினாலே, ஓகேவா? ஸோ அந்த வகையில் இந்த 5 நாள் தான் கேம் இருக்கு. இந்த டைம்ல இப்படி ஒரு விஷயம் மாட்டும் போது கண்டிப்பா அவனுக்கு மைனஸ் ஆக தான் செய்யும். அந்த விஷயத்தை நினைச்சு தான் ஃபேட்மேன் பயங்கரமா பயந்து நான் வெளியே போறேன், இது எப்படி போயிருக்குன்னு தெரியல, நான் வெளியே போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி போயிருக்குன்னு, நான் வெளியே போனாதான் ஏதாவது மாற்ற முடியுமா நான் யோசிப்பேன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. நீங்க வெளியே வந்து பேசினாலும் எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மக்கள் உங்களை நம்புவாங்களான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஃபேட்மேன் சாரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பேர் வச்சிருந்தாங்க, பயங்கரமா ரிவ்யூவர் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமான பேர் மக்கள் மத்தியில் எடுத்து வச்சிருந்தாங்க. ஆனா மொத்தமா எனக்கு தெரிஞ்சு காலி பண்ணிட்டாங்கன்னு எனக்கு தோணுது. இந்த கேமை ஃபேட்மேன் சார் ஜெயிக்கிறதுக்கு ஃபேட்மேனுக்கு போட்டிருந்தா நமக்கு தெரியாது, அவங்க அவங்களுக்கே இந்த கேமை போட்டு பயங்கரமா ஒரு வேலையை பார்த்துருந்தா நமக்கு தெரியாது. இன்னொருத்தரை வின் பண்ண வைக்க, அதாவது ஃபேட்மேன் சாரை பொறுத்த வரைக்கும் அந்த சீசன்ல அவங்களும் ஒரு போட்டியாளர் தான். அப்படி இருக்கும்போது இன்னொருத்தரை வின் பண்ண வைக்கிறதுக்கு இந்த ஒரு கேம் போட்டாங்க தெரியுமா, இதுதான் தப்பு. இங்க தான் ஃபேட்மேன் சார் வந்து சறுக்கிட்டார் நான் சொல்லுவேன். அந்த வகையில நேற்று நைட்டு ஃபுல்லா பார்த்தீங்கன்னா ஃபேட்மேன் சாருக்கு பயங்கர பயம். ஓப்பனா மைக்கை பிடிச்சா கேட்டார், நான் வீட்டுக்கு போகணும், எனக்கு கன்ஃபர்ஷன் கூடுங்க, நான் பேசணும், என்னால் முடியல, இங்க ஏதோ என்னால் எல்லாரும் கேம் பாதிச்ச மாதிரி ஃபீல் ஆகுது, இந்த சீசனை கடைசி வாரங்களில் வந்து நான் தான் ஸ்பாயில் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சைடு பார்க்கும்போது பாவமாவும் இருக்கு, எப்படியே ஒரு சைடு பார்க்கும்போது எனக்கெல்லாம் கொஞ்சம் பாவமா தான் இருக்கு. இருந்தாலுமே நீங்க தான் அந்த விஷயத்த பண்ணீங்க, நீங்களே இன்னொருத்தருக்கு பிஆர் இருக்கு பிஆர் இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்களே வந்து பிஆர்னு சொல்றீங்க. அப்படி சொல்லும்போது மக்கள் மத்தியில் அது ஆட்டோமேட்டிக்கா ரிஜிஸ்டர் ஆயிரும்ல. ஏன்னா நேற்று காலையில இருந்து அந்த கண்டென்ட் பயங்கர வைரலா போயிட்டு இருந்து கரெக்டா சேதன் அந்த விஷயத்தை எடுத்து கேட்டாங்க. மொத்தத்துல முத்துக்குமரன் கேமை பாதிக்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு வேலையை பார்த்துட்டாங்க அப்படிங்கிறத உண்மை. ஆனா பாவம் முத்துக்குமரனுக்கு எதுவுமே தெரியாது, அவன் பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்கான், ஏதோ ஒன்று கேம் ஆடிட்டு இருக்கான், அவனுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த வீட்டுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு மேலே போறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது அது குறுக்க போய் ஒரு தேவையில்லாத வேலையை பார்த்து மொத்த கேமே ஸ்பாயில் பண்ண மாதிரி தான் நான் பார்க்கறேன். ஓகேவா? ஸோ அந்த வகையில் சௌந்தர்யா நேற்று ஒன்று சொல்றாங்க, சௌந்தர்யா, ரியா, ஜாக்லின் அப்படின்னு நிறைய பேர் போயிட்டு ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார், விடுங்க விடுங்கன்னு சொல்லி பேசுறாங்க. அப்படி பேசும்போது சௌந்தர்யா அவர்கள்ட்ட வந்து நம்ம ஃபேட்மேன் சார் ஒன்று சொல்றாங்க, இல்ல இது கேமை பாதிக்கும், நான் பண்ண விஷயங்கள் கண்டிப்பா வெளியே வந்து கேமை பாதிக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு உனக்கு வந்து சாட்டர்டே சண்டேல மக்கள் ஒரு கை தட்டுறாங்கல்ல, அது எதுக்கு? உனக்கான சப்போர்ட்டை கொடுக்குறாங்க, உனக்கு ஆர்கானிக் ஃபேன்ஸ் இருக்குங்கிறத காட்டுறதுக்கு தான் அந்த விஷயத்த பண்றாங்க. நீ அப்போ இந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்க, ஸோ நீ உழைச்சி தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம ஃபேட்மேன் சார் வந்து சௌந்தர்யாட்ட சொல்றாங்க. இது எதுக்கு இப்போ சொல்றீங்க? நீங்க தான் இதுக்கு முன்னாடி சொன்னீங்க ஆர்கானிக் ஃபேன்ஸே இல்ல, பிஆர் ஓட்டு மட்டும் தான் இருக்கு அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க. சடனா பார்த்தா நீங்க ஒரு ஒயிட் வாஷ் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்குன்னு கேட்கறேன். இல்ல எதுக்கு இந்த விஷயம் எதுக்கு கொண்டு வந்தீங்க? கொண்டு வந்து சௌந்தர்யாட்ட பேசுறாங்க. அப்போ சௌந்தர்யா தலையாட்டிட்டே இருக்கா. பாவம் சௌந்தர்யா நினைச்சிட்டு இருக்காங்க தெரியுமா, பாவம் ஃபேட்மேன் ஃபீல் பண்றாருன்னு சொல்லிட்டு ஃபேட்மேனை போய் சமாதானப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணும்போது அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, உனக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க, ஒரு சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க, அந்த ஆடியன்ஸ்லாம் சாட்டர்டே சண்டே எபிசோடு வந்திருப்பாங்க. அதே மாதிரி நேற்று பார்த்தோன்னா முத்துக்கெல்லாம் பயங்கரமான சத்தம் வந்துச்சு. அப்போ முத்துக்கான சப்போர்ட்டர்ஸ் உள்ள வந்திருப்பாங்க. அப்படி வரும்போது சேதனை வந்து இப்போ என்னை பத்தி இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டார்ல, நான் வந்து மக்கள் மண்டையை கழுவ ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் எடுத்து பேசினா இது மக்கள் யோசிச்சு பார்ப்பாங்களே. அப்போ ஃபேட்மேன் சார் வந்து முத்துக்காண்டி தான் உள்ள போயிருக்காரு, ஃபேட்மேனை பொறுத்த வரைக்கும் முத்துக்காண்டி தான் கேம் ஆடுறாரு, அவர் அவருக்காண்டி கேம் ஆடலன்னு சொல்லி மக்கள் யோசிப்பாங்கல்ல. அப்போ இது முத்துவை பாதிக்கும்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்றாரு. நான் திரும்பியும் சொல்றேன், நீங்க உங்களுக்காண்டி இந்த கேமை போட்டிருந்தீங்கன்னா மக்கள் கொண்டாடி இருப்பாங்க. ஆனா நீங்க உங்களுக்காண்டி கேமை போடாம இன்னொருத்தரை வின் பண்ண வைக்கிறதுக்காண்டி இன்னொருத்தனை டவுன் பண்ற மாதிரி ஒரு கேம் ஆடினதான் தப்பு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுதான் தப்பு. நேற்று நல்லா பார்த்தீங்கன்னா முத்துவே டவுன் ஆயிட்டான் ப்ரோ. முத்து ரொம்ப நேரம் உட்காந்து நம்ம ஃபேட்மேன் சார்ட்ட சொல்றான், ஒன்றும் இல்லை விடுங்க பார்த்துக்கலாம், அதெல்லாம் மக்கள்கிட்ட கரெக்டாக தான் போயிருக்கும், மக்கள் புரிஞ்சுப்பாங்க எல்லா விஷயத்தையும். இருந்தாலும் நீங்கள் இப்படி பண்ணியிருக்க வேண்டாம், இப்படி பேசியிருக்க வேண்டாம், ஃபர்ஸ்டே எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் ஃபர்ஸ்டே தடுத்திருந்திருப்பேன். சரி ஓகே நடந்து நடந்து போச்சு விடுங்க அப்படின்னு மாதிரி பயங்கரமா பேசிட்டு இருக்கான். அவனால அவ்வளவுதான் முடியும். ஏன்னா அவனே உடஞ்சு போய் உட்காந்துருக்கான். அவன் என்ன யோசிப்பான்? ஒரு செகண்ட் யோசிங்க. 98 நாட்கள் இந்த வீட்டுக்கு எனக்கான உழைப்பு போட்டிருக்கான், அந்த உழைப்பெல்லாம் ஒரே நாள்ல மண்ணா பெருமான்னு சொல்லிட்டு அவன் யோசிக்க மாட்டானா? இதை தான் முன்னாடி தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஃபேட்மேன் சார் வீட்டுக்குள்ள போயிட்டு சும்மா சும்மா முத்து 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 ஃபேன்ஸ் முத்து ஃபேன்ஸ் எடுக்கிறது எல்லாமே முத்துவை தான் பாதிக்கும், சொன்னா கேளுங்கன்னா எங்கே கேட்டீங்க? நேற்று சேதனை எடுத்து உடச்ச போறதான் எல்லாருக்கும் புரியுது. மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வெளியே போனாலும் போயிடுவாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்து சத்யா அவர்கள் வந்து சம்பவம் பண்றதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குது. சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ள வர்ற ஒரு சில பேர் வந்து கண்டிப்பாக சம்பவம் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கான எபிசோட்ல என்ன வேணா நடக்கலாம். அந்த மனுஷன் நேற்று நைட்டு ஃபுல்லாக உட்காந்து நான் வெளியே போறேன் வெளியே போறேன்னு சொல்லிட்டு இருக்காப்ல. நீங்க சொல்லுங்க, இந்த ஒரு வாரம் எனக்கு தெரிஞ்ச அந்த போன ஒரு வாரம் இருக்குல்ல, அந்த போன ஒரு வாரம் இந்த பிக் பாஸ் சீசன்ல இல்லாம இருந்திருக்கலாம்னு எனக்கு தோணுது. அது இல்லாம இருந்திருந்தா அவுட் சைடும் இவ்வளவு டாக்ஸிக்கா போயிருக்கான்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம்.